பாகிஸ்தானில் தலைவர்களை விடுதலை செய்ய கோரி எதிர்க்கட்சிகள் போராட்டம். கெய்மி புயலால் கனமழை. சீனாவில் 6 லட்சம் பேரின் இயல்பு வாழ்க்கை முடக்கம். பிலிப்பைன்ஸில் கனமழை, வெள்ளம், நிலச்சரிவில் சிக்கி 33 பேர் பலி. பாரிஸ் நகரத்தில் வீடுகளின்றி சாலையோரம் வசித்து மக்கள் வெளியேற்றம். எத்தியோப்பியா மண் சரிவு, பலி எண்ணிக்கை 257ஆக அதிகரிப்பு. கனடாவில் இலங்கை மாணவிக்கு நேர்ந்த துயரம். கனடா அரசின் திட்டத்திற்கு மாறாக புலம்பெயர்தல் அதிகரிக்கும் என்று கூறும் கனடா வங்கி. இஸ்ரேலுக்கு கமலா ஹாரிஸ் எச்சரிக்கை. பாகிஸ்தானை தோற்கடித்த இலங்கை இந்தியாவை இறுதிப் போட்டியில் சந்திக்கிறது. பிலிப்பைன்ஸில் கனமழை, வெள்ளம், நிலச்சரிவில் சிக்கி 33 பேர் பலி. பிலிப்பைன்ஸ் நாட்டில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. அந்த நாட்டின் பட்டன் மாகாணத்திலுள்ள தலைநகர் மணிலா, கல்பர்சன், லூசன் ஆகிய நகரங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. கனமழை காரணமாக ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குடியிருப்பு பகுதிகளை வெள்ள நீர் சூழ்ந்திருக்கின்றது. மின்சாரம், சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் அவதிக்குள்ளாகி இருக்கின்றனர். இந்த நிலையில் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளம், நிலச்சரிவில் சிக்கி இதுவரை 33 பேர் பலியாகி இருக்கின்றனர். மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் இதையடுத்து மீட்பு நடவடிக்கையில் தேசிய பேரிடர் மேலாண்மை குழுவினர் ஈடுபட்டு வருகின்றதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. கெய்மி புயலால் கனமழை, சீனாவில் 6 லட்சம் பேரின் இயல்பு வாழ்க்கை முடக்கம். தைவானில் உருவான கெய்மி புயலால் அங்கு 2 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் இந்த புயல் சீனா உள்ளிட்ட அண்டை நாடுகளிலும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதன்படி சீனாவின் புஜியான் மாகாணத்தில் 118 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் கரையை கடந்ததாகவும் அப்பொழுது அங்கு மழை வெளுத்து வாங்கியிருக்கின்றது. குறிப்பாக சீனாவின் 12 நகரங்களில் மழை 40 சென்டிமீட்டருக்கும் அதிகமாக பதிவாகியிருக்கின்றது. இதன் காரணமாக பல நகரங்கள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. இதனால் சுமார் 6 லட்சம் பேரின் இயல்பு வாழ்க்கை முடங்கியிருக்கின்றது. எனவே வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்களை மீட்பு படையினர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றி வருகின்றனர். இதற்காக அங்கு பல தற்காலிக நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பாரிஸ் நகரத்தில் வீடுகளின்றி சாலையோரம் வசித்த மக்கள் வெளியேற்றம். உலகமே ஆவலோடு எதிர்நோக்கும் 33வது ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டி பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் இன்று கோலாகலமாக தொடங்குகிறது. வழக்கத்துக்கு மாறாக இந்த முறை தொடக்க விழாவை மைதானத்தில் இல்லாமல் பாரிஸின் புகழ்பெற்ற சென் நதி கரையில் நடத்துகிறார்கள். ஒலிம்பிக் வரலாற்றில் தொடக்க விழா ஸ்டேடியத்துக்கு வெளியே நடத்தப்படுவது இதுவே முதல் முறையாகும். இதையொட்டி அங்கு பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஒலிம்பிக் போட்டிகளால் பாரிஸ் நகரமே விழாக்கோலம் பூண்டிருக்கின்றது.
இதனிடையே பாரிஸ் நகரங்களில் வீடுகளின்றி சாலையோரம் வசித்த மக்களை அங்குள்ள பாதுகாப்பு படையினர் அப்புறப்படுத்தி வருகின்றனர். சாலையோரம் வசித்தவர்களில் பெரும்பாலானோர் ஆப்பிரிக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்கள் ஆவர். ஒலிம்பிக் போட்டிகள் முடியும் வரை இவர்களை தற்காலிக முகாம்களில் தங்க வைக்க பிரான்ஸ் அரசு முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. பிரான்ஸ் அரசின் இந்த முடிவுக்கு எதிர்ப்புகளும் கிளம்பி வருகின்றது. எத்தியோப்பியா மண் சரிவு, பலி எண்ணிக்கை 257ஆக அதிகரிப்பு. தெற்கு எத்தியோப்பியாவின் கெஞ்சோ சாச்சா கோஸ்டி மாவட்டத்தின் கூபா மண்டலத்தில் கடந்த 21ஆம் தேதி கனமழை பெய்தது. இதனால் அங்கு மண் சரிவு ஏற்பட்டதாகவும் இந்த மண் சரிவில் சிக்கி குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் உட்பட 55 பேர் பலியானதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாக இருந்தது. இந்த நிலையில் எத்தியோப்பியாவில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 257ஆக அதிகரித்திருக்கின்றது. தொடர்ந்து அந்த பகுதியில் தேடுதல் நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்றன. மண் சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணிகளில் மீட்புக் குழு ஈடுபட்டு வருகிறது. காணாமல் போனவர்களை தேடி வருகின்றோம் என்பதால் பலி எண்ணிக்கை 500ஐ கடக்கலாம் என ஐநா அமைப்பு கவலை தெரிவித்திருக்கின்றது. பாகிஸ்தானில் தலைவர்களை விடுதலை செய்ய கோரி எதிர்க்கட்சிகள் போராட்டம். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் மீது பண மோசடி, ஊழல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இதையடுத்து தேசகானா ஊழல் வழக்கில் அவர் மீதான குற்றச்சாட்டு உறுதியாகி இருக்கிறது. அதன் பேரில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி கைது செய்யப்பட்ட அவர் ராவல்பிண்டியிலுள்ள சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். மேலும் அவரது மனைவி புஸ்ரா பிவியும் ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றனர். இதற்கிடையே இம்ரான்கானின் பாகிஸ்தான் தெஹ்ரீக்கே இன்சாப் கட்சிக்கு தடை விதிக்க அரசாங்கம் முயற்சிப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அதன் ஒரு பகுதியாக தலைநகர் இஸ்லாமாபாத்தில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்துக்குள் போலீசார் அத்துமீறி நுழைந்து சோதனை நடத்தியிருக்கின்றனர். மேலும் அந்த கட்சியின் செய்தி தொடர்பாளர் அகமது ஜன்ஜுவா மற்றும் பெண் தொண்டர்கள் பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இதற்கு இம்ரான்கான் ஆதரவாளர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் இம்ரான்கான் உட்பட சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அனைத்து கட்சி தலைவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என வலியுறுத்தி நாடு தழுவிய போராட்டத்துக்கு பாகிஸ்தான் தெஹ்ரீக்கே இன்சாப் கட்சி அழைப்பு விடுத்திருந்தது. இதையடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்கு 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் தலைநகர் இஸ்லாமாபாத் செல்லும் நெடுஞ்சாலையையும் போலீசார் பகுதியளவில் மூடியிருக்கின்றனர். எனினும் பாகிஸ்தான் தெஹ்ரீக்கே இன்சாப் கட்சி உட்பட பல்வேறு கட்சியினர் நேற்று நாடு தழுவிய போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே போலீசார் தடியடி நடத்தி போராட்டக்காரர்களை கலைத்ததாகவும் இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேலுக்கு கமலா ஹாரிஸ் எச்சரிக்கை.
நாட்டின் பாதுகாப்பிற்காக மக்களை கொல்ல இஸ்ரேலுக்கு உரிமை இல்லை என அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா சென்றுள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை சென்று வாஷிங்டனில் சந்தித்த போதே அவர் இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். மேலும் தான் ஜனாதிபதியானால் இந்த விடயத்தில் மௌனம் காக்க தயாரில்லை எனவும் அமெரிக்க துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் குறிப்பிட்டிருக்கின்றார். இவர் இந்த தகவலை அமெரிக்காவின் வேட்பாளராக அவர் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் வெளியிட்டிருக்கின்றார். இந்த கருத்து ஒரு அரசியல் யுக்தியாக இருக்கலாம் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். கனடா அரசின் திட்டத்திற்கு மாறாக புலம்பெயர்தல் அதிகரிக்கும் என்று கூறும் கனடா வங்கி. புலம்பெயர்தல் தொடர்பில் கொண்டுவரப்பட்டுள்ள கட்டுப்பாடுகளால் புலம்பெயர்வோர் எண்ணிக்கை குறையும் என்று கூறியுள்ளது கனடா அரசு. ஆனால் உண்மையில் புலம்பெயர்வோர் எண்ணிக்கை கனடா அரசு வெளியிட்ட எண்ணிக்கையை விட அதிகரிக்கும் என மாறுபட்ட கருத்தொன்றை வெளியிட்டிருக்கிறது கனடா வங்கி. மார்ச் மாதம் 21ஆம் தேதி கனடாவில் தற்காலிகமாக வாழும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கையை மக்கள் தொகையில் 6.2% 5% குறைக்க நடவடிக்கை எடுக்க இருப்பதாக கனடாவின் புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு அறிவித்திருந்தது. ஆனால் அரசின் கருத்துக்கு மாறாக வித்தியாசமான கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றது கனடா வங்கி. உண்மையில் கனடாவில் தற்காலிகமாக வாழும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கத்தான் வாய்ப்புள்ளது என்று கூறியிருக்கின்றது கனடா வங்கி. அது 2025-26ஆம் ஆண்டு காலகட்டத்தில் வருடாந்திர மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் மொத்தத்திலேயே 2% மட்டுமே குறையும் என்று கூறியிருக்கின்றது. மார்ச் மாதம் கனடா அரசு அறிவித்ததற்கு மாறாக ஏப்ரல் மாத துவக்கத்தில் கனடாவில் தற்காலிகமாக வாழும் வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கை 6.8% இருந்ததாக கூறும் கனடா வங்கி அந்த வீதம் அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்திருக்கின்றது. ஆகவே அரசு அறிவித்த 5% எட்ட கூடுதல் காலம் பிடிக்கும் என்றும் கனடா வங்கி தெரிவித்திருக்கின்றது. இந்த கனடாவில் தற்காலிகமாக வாழும் வெளிநாட்டவர்கள் அல்லது நான் பெர்மனன்ட் ரெசிடென்ட்ஸ் என்பது கனடாவுக்கு கல்வி கற்க வரும் சர்வதேச மாணவர்கள், தற்காலிக பணியாளர்கள் மற்றும் அகதிகளை குறிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. பாகிஸ்தானை தோற்கடித்த இலங்கை இந்தியாவை இறுதிப் போட்டியில் சந்திக்கிறது. ஆசிய கிண்ண இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணி தலைவி சமாரி அத்தபத்துவின் அரைச்சத உதவியுடன் இலங்கை அணி பாகிஸ்தானை 3 விக்கெட் வித்தியாசத்தில் தோல்வியடைய செய்திருக்கிறது. முன்னதாக நேற்று இடம்பெற்ற முதல் அரையிறுதியில் நடப்பு சாம்பியனான இந்தியா 10 விக்கெட் வித்தியாசத்தில் பங்களாதேஷ் அணியை வீழ்த்தியிருக்கிறது. இலங்கை மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையில் நடைபெற்ற போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடிய பாகிஸ்தான் அணி 20 ஓவர்களில் 140 ஓட்டங்களை பெற்றுள்ளது. இதில் முனிஃபா அலி 37 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்துள்ளார். பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய இலங்கை மகளிர் அணி 19.5 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்புக்கு 141 ஓட்டங்களை பெற்றுள்ளது. இதில் சமாரி அத்தபத்து 63 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்துள்ளார். பாகிஸ்தானிய அணியின் பந்து வீச்சில் சாடியா இக்பால் 16 ஓட்டங்களை கொடுத்து 4 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருக்கின்றனர். கனடாவில் இலங்கை மாணவிக்கு நேர்ந்த துயரம். கனடாவில் உள்ள கான்கார்டியா பல்கலைக்கழகத்தில் பயின்று வந்த இலங்கை மாணவி ஒருவர் புற்றுநோயால் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றார்.
இந்த சம்பவத்தில் குருநாகல் தொரட்டியாவ மல்லவப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த 29 வயதுடைய WM மாசா விஜயசிங்க என்ற திருமணமான பட்டதாரி மாணவியை இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றனர். கனடாவின் கன்கார்டியா பல்கலைக்கழகத்தில் கணித பிரிவில் தத்துவவியல் முதுகலை படிப்பை படித்து வந்த நிலையில் கடுமையான வயிற்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை பெற்று வந்திருக்கின்றனர். கனடாவின் கான்கார்டியா பல்கலைக்கழகத்தில் கணித பிரிவில் தத்துவவியல் முதுகலை படிப்பை படித்து வந்த நிலையில் கடுமையான வயிற்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை பெற்று வந்திருக்கின்றனர். இவ்வாறான நிலையில் குறித்த மாணவி தனது கணவருடன் இலங்கைக்கு வந்து புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையிலேயே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றனர். அதே சமயம் உயிரிழந்த பெண் பேராதனை பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக பணிபுரிந்து வந்துள்ளார். மேலதிக படிப்பிற்காக கனடா சென்றதாக உயிரிழந்த பெண்ணின் உறவினர்கள் தெரிவித்திருக்கின்றனர்.